எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு enjoy with yoga and vlog சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு அற்புதமான தாந்திரிக் முத்திரையை பார்க்க போகிறோம். சரிங்களா? நம்ம குருஜி அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான முத்திரையை நமக்காக கொடுத்துருக்காங்க. அந்த முத்ராவோட பேர் என்ன அப்படின்னா சுதர்சன முத்திரை. சுதர்சனம் அப்படின்னா சக்கரம் அப்படின்னு அர்த்தம். சரியா? இப்போது உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நம்ம சக்கரத்தாழ்வாரை எதுக்கு வழிபாடு பண்ணுறோம்? சுதர்சனர் அப்படின்னா ஸ்ரீ சக்கரத்தாழ்வார்னு அர்த்தம் இல்லையா? சக்கரத்தாழ்வாரை எதுக்காக வழிபாடு பண்ணுறோம்? ஒரு பாதுகாப்புக்காக இல்லையா? நம்மளை சுற்றி கண்திஷ்டி வராமல் இருக்கிறதுக்காக, நெகட்டிவ் பீப்புள்ஸ் வராமல் இருக்கணுங்கிறதுக்காக, நம்ம enemies நம்மளை டச் பண்ணாமல் இருக்கணுங்கிறதுக்காக, அதே மாதிரி இருக்கிற எல்லா விதமான கெட்ட விஷயங்கள்லேருந்து வந்து நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக தான் நம்ம எதை யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, யாரை வழிபாடு பண்ணுறோம்னா சுதர்சனரை, அதாவது சக்கரத்தாழ்வாரை வழிபாடு பண்ணுறோம் இல்லையா? அதே மாதிரி எப்படி சக்கரத்தாழ்வார், இது சக்கரத்தாழ்வாரோட முத்திரைன்னே சொல்லலாம். எப்படி சக்கரத்தாழ்வார் வந்து நம்மளை எல்லா விஷயங்களிலிருந்து பாதுகாக்கிறாரோ அதே மாதிரி இந்த சுதர்சன முத்ராவும் நெகட்டிவ்ஸ்ல இருந்து, கண்திருஷ்டியிலேருந்து, நம்ம எனிமீஸ்ல இருந்து, அப்புறம் நம்மளை சுற்றி இருக்கிற தேவையில்லாத விஷயங்கள்லேருந்து நம்ம மைண்டையும் உடம்பையும் அப்படியே பர்ஃபெக்டாக பாதுகாக்குதுன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட அற்புதமான முதிரை தான் இந்த சுதர்சன முதிரை. இப்போ இந்த சுதர்சன முதிரை வந்து எப்படி பண்ணுறது, எவ்வளோ நேரம் பண்ணுறது? இப்போது நார்மலாக இது வந்து தாந்திரிக் முதிரை முதல்ல, சரிங்களா? இப்போது நார்மலாக எல்லா முதிரைகளும் எவ்வளோ நேரம் பண்ணுவோம் அப்படின்னா 15 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷம் பண்ணுவோம், கரெக்டாக? பட் தாந்திரிக் முத்ராஸ் எல்லாமே 7 மினிட்ஸ் பண்ணால் போதும். ஒரு நாளைக்கு ஒரு வேளை பண்ணால் போதுமானது. ஓகே, இப்போது இந்த முத்திரை ஒரு நாளைக்கு ஒரு வேளை 7 நிமிஷம் தான் பண்ண போகிறோம். ரைட். இப்போது நீங்கள் கேட்கலாம், நம்ம வந்து எனிமீஸ்லேருந்து பாதுகாப்பு தரதுக்காக அந்த முத்திரை ஹெல்ப் பண்ணுது, அதே நேரத்தில் enemies வந்து நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினச்சி பண்ணலாமா அப்படின்னா பண்ணக்கூடாது. எப்பவுமே நெகட்டிவ்ஸ்லேருந்து நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? எனிமீஸ்லேருந்து நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ உங்களோட எனிமியே நினச்சாலும் உங்களை வந்து அட்டாக் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு ஒரு ப்ரொடக்ஷன் வந்து இந்த முத்ரா கொடுக்கும். சரிங்களா? ஆனால் இந்த முத்திரையில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. நம்ம அடுத்தவங்க கஷ்டப்படணும், அடுத்தவங்களை என்ன பண்ணணும், அவங்க வந்து தோற்று போகணும், அடுத்தவங்களை வந்து இது பண்ணணும் அப்படின்னு நினச்சி இந்த முத்திரையை பண்ணக்கூடாது. உங்களுக்கு நல்லாவே தெரியும், சக்கரம் வந்து இப்படி போச்சுன்னா திரும்ப ரிட்டர்ன் வரும் இல்லையா? ஸோ அதே தான் எப்பவும் செய்த வினை செய்தாருக்குன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம செஞ்சது திரும்ப நமக்கு வந்துடும். அதனால் அவங்க எப்படியோ இருந்துட்டு போகிறாங்க, நம்ம என்ன பண்ணணும், நம்ம ப்ரொடக்ஷனாக இருக்கிறதுக்கு இல்லையா? நெகட்டிவ்ஸ் நம்மளை தாக்காமல் இருக்கிறதுக்கு, நம்ம ஃபேமிலியை தாக்காமல் இருக்கிறதுக்கு, நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நல்லா இருக்கிறதுக்காக தான் இந்த சுதர்சன முதிரையை பண்ணுறோம். ஓகே, சுதர்சன முதிரை எப்படி பண்ணுறது? ரொம்ப அற்புதமான முதிரை, ஆனால் ஈஸியாக பண்ணக்கூடிய முதிரை. உங்களோட லிட்டில் ஃபிங்கரும் தம்பு டிப் இந்த மாதிரி சேர்த்துக்கங்க லெஃப்ட் ஹேண்டில். தென் ரைட் ஹேண்ட்லேயும் அதே மாதிரி லெஃப்ட் லிட்டில் ஃபிங்கரும் தம்பும் சேர்த்துக்கிறோம். இப்போ சேர்த்துட்டு என்ன பண்ணணும்னு பாருங்கள். உங்கள் ரைட் ஹேண்டை அப்படி லெஃப்ட் ஷோல்டரில் வைங்க, லெஃப்ட் ஹேண்டை அப்படி கிராஸ் பண்ணுங்கள்.
ஓகே, இதுதான் சுதர்சன முத்திரை. இப்போது கை வந்து உடம்பை ஒட்டி தான் வச்சுருக்கோம். ஃபுல்லாக அப்படி தொடக்கூடாது, பட் இந்த மாதிரி இருக்கலாம். ஓகே, முதல்ல ரைட் ஹேண்ட் லெஃப்ட் சைடு வச்சுருக்கோம், லெஃப்ட் ஹேண்ட் அதுக்கு மேலே. இதுக்கு பேர் தான் சுதர்சன முத்திரை. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லெஃப்ட்டு வச்சு நார்மலாக முத்ரா பண்ணும்போது கேட்போம், எந்த முத்திரையை பண்ணுறதா இருந்தாலும் ஒரு சைடு பண்ணிட்டோம் இன்னொரு சைடு பண்ணணுமா? இப்போது சுதர்சன முத்திரை கம்பல்சரியாக ரைட் உள்ள லெஃப்ட் வெளியே தான் பண்ணணும். கட்டாயமாக லெஃப்ட் உள்ள ரைட் வெளியே பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னா இப்போது ரைட் உள்ளே வைக்கிறப்போ என்ன நடக்கும்னா ப்ரொடக்ஷன் நடக்கும், அதாவது பாதுகாப்பு கிடைக்கும். சரிங்களா? லெஃப்ட் உள்ள வைக்கிறப்போ ரிசீவிங் ஆயிரும். எப்போவுமே லெஃப்ட் ஹேண்ட் தான் receiver, right hand giver. Okay, இப்போது ப்ரொடக்டராக யூஸ் பண்ணுறோம் இந்த ரைட் ஹேண்டை. ஸோ ரைட் ஹேண்ட் உள்ளே வைக்கிறோம், லெஃப்ட் ஹேண்டை அதுக்கு மேலே வைக்கிறோம். இப்போது ஒரு சைடு தான் பண்ணணும், ரெண்டு சைடு பண்ணக்கூடாது. இதுதான் சுதர்சன முத்திரை. சரியா? நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கெலாம் தெரியும், லெஃப்ட் ஹேண்டில் தான் வாங்கினா அந்த விஷயம் நிறையா திரும்ப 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 நமக்கு வரும். பணமாக இருக்கட்டும், எந்த பொருளாக இருக்கட்டும், எது உங்களுக்கு நிறைய வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை லெஃப்ட் ஹேண்டில் ரிசீவ் பண்ணுங்கள். லெஃப்ட் ஹேண்ட் தான் எப்போவுமே ரிசீவர். ஓகே, ஸோ இப்போது சுதர்சன முத்திரை ரைட் உள்ள லெஃப்ட்டு மேலே ஃபார் ப்ரொடக்ஷன். கட்டாயமாக இந்த முத்திரையை ஃபாலோ பண்ணுங்கள். எல்லா விதமான பிரச்சனைகளிலிருந்தும் வெளியே வந்து நிம்மதியாக சந்தோஷமாக உங்கள் ஃபேமிலியோட உங்கள் லைஃப்பை லீட் பண்ணுங்கள். ஓகே, உங்களுக்கு இந்த முத்ரா பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.